வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வராரு. தேதி எப்போ தெரியுமா? வர 27ஆம் தேதி சென்னைக்கு வராரு. 28ஆம் தேதி ஹெலிகாப்டர் மூலமாக சென்னையிலிருந்து tiruvannamalai க்கு வந்து அண்ணாமலையாரை தரிசனம் மேற்கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கருப்பு கொடி காட்டி நாங்கள் வந்து போராட்டம் நடத்த போறோம் அமித்ஷாவுடைய வருகைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு கட்சியாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அறிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் உடைய தலைவர் selva perunthagai என்ன அறிவிச்சிருக்காரு தெரியுமா? அம்பேத்கரை இழிவாக பேசிட்டாரு அமித்ஷா, அவதூறுபடுத்திட்டாரு அமித்ஷா, அதனால அவருடைய வருகையை கண்டித்து கருப்பு கொடி காட்டி, வருகையை எதிர்த்து கருப்பு கொடி காட்டி நாங்கள் வந்து போராட்டம் நடத்த போறோம், முற்றுகை போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு selva perunthagai அவர்கள் அறிவிச்சிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அமித்ஷா எப்பங்க அம்பேத்கர் இழிவாக பேசினாரு? அம்பேத்கரை இழிவுபடுத்தினது, பல்வேறு சந்தர்ப்பங்களில் இழிவுபடுத்தினது காங்கிரஸ், அதை சுட்டி காட்டினாரு. உடனே அதெல்லாம் பொதுமக்களுக்கு தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக டைவர்ட் பண்ணக்கூடிய பாலிடிக்ஸை நீங்க பண்ணீங்க, அமித்ஷா இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணி ட்ரிம் பண்ணி சில வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணி இப்படி பண்ணிட்டீங்க, இதுதான் உண்மை அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. அம்பேத்கர் இறந்து போனது எப்ப? அவருக்கு பாரத ரத்னா வழங்கப்பட்டது எப்ப? காங்கிரஸ் ஆட்சியில் இல்லாதப்பதான் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா அறிவிக்கப்பட்டுச்சு. இதுவே நேரு, இந்திரா காந்தி அவர்கள் மற்றும் ராஜீவ் காந்தி அவர்களுக்கு எப்ப பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுச்சு? நேரு அவர்கள் 64ல இறந்து போறாரு, 55ல அவருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படுது. இந்திரா காந்தி அவர்கள் 84ல இறந்து போறாங்க, ஆனா 71லயே அவங்களுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படுது. ராஜீவ் காந்தி அவர்கள் 91ல இறந்து போறாரு, 91லயே பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படுது. ஏன் அம்பேத்கருக்கு மட்டும் பாரத ரத்னா விருதை நீங்க வழங்கல? அது மட்டும் இல்லாம கார்ட்டூன்ல 2012ல NCERT புத்தகத்துல பாத்தீங்கன்னா அம்பேத்கரை அவதூறுபடுத்துற மாதிரி கார்ட்டூன் இருந்துச்சா இல்லையா? உங்களுடைய ஆட்சி தானே நடந்துச்சு. இவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டு அம்பேத்கரை அவதூறாக பண்ணிட்டு இழிவுபடுத்திட்டு நீங்க அமித்ஷா மேல பழிய தூக்கி போடுறீங்களா? அமித்ஷாவுடைய வருகைக்கு எதிராக நீங்க என்ன கருப்பு கொடி காட்டுறீங்களா? பொதுமக்கள் உங்களை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2 உடைந்த இந்தி கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகளை பார்த்திருப்போம். மகா விகாஸ் அகாடி கூட்டணி எப்படிப்பட்ட படுதோல்வியை சந்திச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். மகா விகாஸ் அகாடி கூட்டணியில காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் இவங்க வந்து ஒன்றாக சேர்ந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க. உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாலாம் பயங்கரமான அடிங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனால இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் உத்தவ் தாக்கரேக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலேயும் காங்கிரஸோட கூட்டணி வைக்கணுமா? காங்கிரஸோட கூட்டணியில இன்னும் நம்ம தொடர்ந்தோம்னா இப்ப இருக்கக்கூடிய பலம் கூட ஃபியூச்சர்ல இருக்காது. அதனால கூடிய விரைவாக காங்கிரஸை விட்டு வெளியே வாங்க, இந்த கூட்டணியை விட்டு முதல்ல வெளியே வந்து தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப உத்தவ் தாக்கரே என்ன அறிவிச்சிருக்காரு தெரியுமா? மகாராஷ்டிராவுடைய உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் தனித்து போட்டிடுறோம், மகா விகாஸ் அகாடி கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுறோம், இந்தி கூட்டணியிலிருந்து வெளியேறோம், உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டி அப்படின்னு இப்போ உத்தவ் தாக்கரே வந்து அறிவிச்சிருக்காரு. இது இந்தி கூட்டணி மத்தியில் ஒரு பெரிய ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் சில புள்ளி விவரம் கொடுத்துருக்காருங்க. 8th வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தை ரத்து பண்ண போகிறோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் அறிவிச்சாங்களா? உடனே திமுக அரசாங்கம் தமிழ்நாட்டில் 8th வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு திமுகவை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போட்டாங்க. மத்திய அரசாங்கம் எதுக்காக தெரியுமா இந்த 8th வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற சிஸ்டத்தை நாங்கள் ரத்து பண்ணுறோம்னா, எஜுகேஷன் குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுக்கறதுக்காக, மாணவர்களுடைய கற்றல் திறனை அதிகரிக்கிறதுக்காக தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மத்திய அரசாங்கம் விளக்கம் கொடுத்தாங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் செய்தியாளர் சந்திப்பில் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழகத்தில் குவாலிட்டியான எஜுகேஷன் இல்லை, கல்வியுடைய தரம் வந்து ப்ராப்பராக இல்லை. உதாரணத்துக்கு ASER ரிப்போர்ட்ல ஒரு தகவல் வந்திருக்கு, தமிழ்நாட்டில் கல்வித்தரம் சரியில்லை அப்படிங்கிறத ASER report வந்து உறுதிப்படுத்துது. தமிழகத்தில் 5ஆம் வகுப்பு மாணவர்களில் 75% மாணவர்களுக்கு டிவிஷன் தெரியலை, வகுத்தல் வந்து தெரியலை. 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களில் 80 விழுக்காடு மாணவர்களுக்கு கழித்தல் தெரியலை. அப்போ இதுதான் கல்வியுடைய தரம் தமிழகத்தில். ஸோ கற்றல் திறனை அதிகரிக்கிறதுக்காக தான் இந்த 8th வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற அந்த ரூலை வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு annamalai விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.